பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் எந்நாளும் உண்டாவதாக. மனிதர்களை பாவத்திலிருந்து மீட்டுக்கொள்வதற்காக இந்த மண்ணில் மனிதராக அவதரித்து மனிதனுடைய பாவத்தை சிலுவையாக சுமந்து அந்த சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து கல்லறையிலே அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்திலே அவருடைய உயிர்த்தெழுதலின் வாழ்த்துக்களை முதலில் பதிவு செய்கிறேன். இரண்டு தினங்களுக்கு முன்பாக, அதாவது அவர் சிலுவையிலே பாடுகளை சகித்து மரணத்தை ஏற்றுக்கொண்டதை புனித வெள்ளி என்று நினைவு கூர்ந்தோம். அதற்கு அடுத்த நாளுக்கு அடுத்த நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே அவர் உயிரோடு எழுந்து விட்டார் என்பதை நாம் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிலுவையில் அறையப்பட்ட நாளிலே துக்கத்தோடு நாம் இருந்தோம். இப்பொழுது உயிரோடு எழுந்திருக்கிறார் என்று உற்சாகப்படுகிறோம். இது ஒவ்வொரு ஆண்டும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு. இது ஒவ்வொரு ஆண்டும் இந்த உயிர்த்தெழுதல் நாள் வருகிறதே, ஒவ்வொரு நாளும் நாம் அதைத்தானே பேசிக்கொண்டிருக்கிறோம். இதில் புதிதாக எதை நாம் பேசுகிறோம், சிந்திக்கிறோம் என்பதாக நம்முடைய பாவங்களுக்காக மரித்து நம்மை நீதிமான்களாக்குவதற்காக உயிரோடு எழுந்திருக்கிறார், நித்திய ராஜ்யத்துக்கு நம்மை அழைத்துச் செல்ல உயிரோடு எழுந்திருக்கிறார் என்று சொல்லி எப்பொழுதும் போல அதே செய்தியைத்தான், அதே குறித்து தான் பேசுவதா என்று சொல்லி நான் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்தேன். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார் என்று சொல்லி ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபத்திலே நான்காவது அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே பரிசுத்த பவுலடிகளால் சொல்லப்பட்டபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார், நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார் என்ற உணர்வோடு எப்பொழுதும் போல செய்தியை தயார் செய்வதா என்று சொல்லி இருந்தாலும் எனக்குள் இருக்கிற வழக்கத்தின்படி இந்த நாளுக்கு என்ன பதிவு செய்யலாம் என்று காத்திருந்த போது அவர் மனிதர்களுடைய பாவத்துக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார், மனிதர்களை நீதிமான்கள் ஆக்குவதற்காக எழுப்பப்பட்டிருக்கிறார். ஆனால் மனிதரே, இதை நீ உணர்ந்திருக்கிறாயா? சிந்தித்துப்பார். அதன் பிறகு உன் சிந்தைக்குள் என்ன வெளிப்படுத்தப்படுகிறதோ அதை பலரும் கேட்க அருவி என்பதாக என் உணர்வுகளில் வெளிப்பட்டது. அது மட்டுமல்ல, அப்பொழுது அவர் எதற்காக உயிர் தெழுந்தார், அவர் உயிர் தெழுந்ததால் என்ன உண்டானது சிந்தித்துப்பார், சிந்தித்துப்பார். அவர் உயிர் தெழுவதற்கு முன்பாக என்ன இருந்தது, அவர் உயிர் தெழுந்த பின்பு என்ன நடந்திருக்கிறது, இப்படியாக எனக்குள்ளே கேள்வி எழுந்தது. அவர் உயிர் தெழுந்த பின்பு என்ன நடந்திருக்கிறது என்று நான் நினைத்த போது எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபத்திலே பத்தாவது அதிகாரத்திலே பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்கள் என் உணர்வில் வெளிப்பட்டது. படித்துப்பார், படித்துப்பார் என்று அதில் சொல்லப்பட்டதை ருசித்துப்பார் என்பதாக எனக்கு உணர்த்தப்பட்டது. அந்த வசனத்தை பார்க்கலாம். ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால். இந்த வசனத்தை எத்தனையோ முறை படித்திருக்கிறேன், இது குறித்து பதிவு செய்திருக்கிறேன். ஆனால் இந்த முறை என்ன உணர்த்தப்பட்டது என்று சொன்னால், மத்தேயுவால் எழுதப்பட்ட சுவிசேஷத்திலே பதினைந்தாவது அதிகாரத்திலே எட்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதே, அதுதான் நினைவுக்கு வந்தது. உதடுகளினால் பேசிக் கொண்டிருக்கிறாய், உன் உள்ளத்தில் இதனுடைய உண்மை பதிந்திருக்கிறதா? இப்படித்தான் வெகு ஜனங்கள் இருக்கிறார்கள் என்பதாக உணர்த்தப்பட்டது. நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை உண்டு பண்ணினார். நாம் வேதத்தில் பார்க்கிறோம், கானானிய ஸ்திரீயிடத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்களுக்கு கொடுப்பது நியாயமா என்றார். அப்பொழுது அவர் மரிக்கவில்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறந்ததால் ரட்சிப்பு வரவில்லை, உணர்ந்து கொள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்ததால் ரட்சிப்பு வந்துவிடவில்லை. இதையெல்லாம் அதற்கான வழிகள் உயிர் தெழுந்ததால் தான். அதனால் தான் சொன்னார். ஆதியிலே தேவன் சொன்னாரே, சாத்தானிடத்தில் சொன்னாரே, சர்ப்பத்திடத்தில் சொன்னாரே, உனக்கும் ஸ்திரிக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். குதிங்காலை நசுக்க ஒப்பு கொடுத்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்ததால் சாத்தானுடைய தலை நசுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி செய்து அதிலிருந்து என்ன உருவாகியிருக்கிறது நாம் படித்திருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆசாரிப்பு கூடாரம் எப்படி இருக்கும், அங்கே என்ன இருக்கும்? நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்த உடனே என்ன நடந்தது அதையும் நாம் படித்துத்தான் இருக்கிறோம். மத்தேயுவால் எழுதப்பட்ட சுவிசேஷத்திலே இருபத்தி ஏழாவது அதிகாரத்திலே ஐம்பத்தி ஒன்றாவது வசனமாக இருக்கிறது. அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது. ஆனால் தேவாலயத்தின் திரைச்சீலை மோசே மூலமாக நியமிக்கப்பட்ட அந்த நியமம் ஆசாரிப்பு கூடாரத்தில் இருந்ததே, அந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டது. எப்படி கிழிக்கப்பட்டது? மேலிருந்து, கீழிருந்தல்ல. கீழிருந்து கிழிக்கப்பட்டது என்று சொன்னால் அதற்கு விளக்கம் வேறு விதமாக கொடுத்து விடலாம். மேலிருந்து கிழிந்தது. இப்பொழுது அங்கே என்ன இருக்கிறது? எப்பொழுதும் ஒரு திரை இருக்கிறது. அதைத்தான் வேதம் சொல்கிறது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபத்திலே பத்தாவது அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை உண்டு பண்ணி இருக்கிறார். இப்பொழுது பழைய ஏற்பாட்டு கால கற்பனைகளை புதிதாக்கி விட்டார். புதிதும் ஜீவனுமான மார்க்கமாய் உருவாக்கி விட்டார். அதன் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டது. அந்த கிழிக்கப்பட்ட அந்த சரீரத்தினாலே திரை உண்டு பண்ணப்பட்டிருக்கிறது. எண்ணாகமத்திலே பதினெட்டாவது அதிகாரத்திலே இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று ஆகிய வசனங்களை பார்த்தால், இஸ்ரவேல் புத்திரர் குற்றம் சுமந்து சாகாதபடிக்கு இனி ஆசாரிப்பு கூடாரத்தை கிட்டாதிருக்க கடவர்கள். லேவியர் மாத்திரம் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு அடுத்த வேலைகளை செய்ய வேண்டும். யாருக்கு? தனக்கென்று ஒரு ஜாதியை பிரித்தெடுத்தாரே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவருடைய சந்ததி என்று பிரித்தெடுத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தார் என்று அவர்களை அழைத்தாரே, அந்த இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுத்தாரே, அந்த இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரத்தாரில் லேவி கோத்திரத்தை தவிர்த்து யாரும் இஸ்ரவேல் புத்திரர் என்ற உரிமையோடு ஆசாரிப்பு கூடாரத்தை கிட்டிச் சேரக்கூடாது, கிட்டாதிருப்பார்களாக, கிட்டாதிருக்க கடவர்கள் என்று சொல்லிவிட்டார். இஸ்ரவேலருக்கே இல்லாத உரிமை அதில் முன் சொல்லப்பட்டிருக்கிறது. லேவியர் மாத்திரம் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு அடுத்த வேலைகளை செய்ய வேண்டும், அவர்கள் தங்கள் அக்கிரமத்தை சுமப்பார்கள். எல்லாருடைய அக்கிரமத்தையும் ஆசாரியன் சுமக்க வேண்டும், பாவத்தை சுமக்க வேண்டும். இது பழைய ஏற்பாட்டுக்கால நியதி. அதை உடைத்திருக்கிறார். அதை உடைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மாம்சத்தினாலே புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை உண்டு பண்ணி இருக்கிறார். இன்றைக்கு எல்லோருக்கும் அவரை தொழுது கொள்கிற உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதினால்? அவருடைய இரத்தத்தினால்.
அந்த ரத்தம் தெளிக்கப்பட்டவர்களாய் இருந்தால் அவருடைய மாம்சமான திரைக்குள் செல்ல முடியும், வழி கிடைக்கும். அதை உணர வேண்டும். இஷ்டத்துக்கு ஆராதனை செய்து கொண்டு இஷ்டத்துக்கு ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு இருந்தால் வெளியே தான் நிற்க முடியும். இயேசுவானவருடைய மாம்சமான திரைக்கு முன்பாக நாம் செல்ல முடியாது. ஏன் முடியாது? ஏன் முடியாது என்று சொன்னால், அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும், இரத்தத்தினாலே தைரியம் உண்டாயிருக்க வேண்டும். தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியினாலும் இங்கேதான் இருக்கிறார். நமக்காக ரத்தம் சிந்தி பாடுகள் பட்டு உபத்திரவப்பட்டு காயப்பட்டு அடிபட்டு சிலுவையிலே மரித்தாரே, அவர் அங்கே இருக்கிறார். நியாயப்பிரமாண காலத்திலே ஆசாரியன் உள்ளே சென்றாரே, அதற்கு பதிலாக இந்த இயேசு கிறிஸ்து என்கின்ற ஆசாரியன் அங்கே இருக்கிறார். அதனால் நாம் எப்படி அங்கே செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மை உள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை மறந்துவிட்டு இஷ்டத்துக்கு நாம் ஆராதனை செய்கிறோம் என்று சொன்னால் அங்கே ஆசாரியரிடத்துக்கு செல்வதற்கு திரை அனுமதிக்காது. அந்த திரைக்குள் போனால் என்ன நிலைமை? பழைய ஏற்பாட்டு காலத்திலே யாரும் போகக்கூடாது, போனால் அவ்வளவுதான், அந்த நிலைமைதான். அது மட்டுமல்ல, அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கை அறிக்கை எழுகிறதுனால் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறாரே. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நாம் சொல்கிறோமே, என் பாவத்துக்காக மரித்தார். சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் எப்படி இப்படி சிந்திக்கிறேன் என்று சொன்னால், என்னை சிநேகித்தாரே, அது எப்படி என்று அந்த கேள்வி எனக்கு எழும்பிக் கொண்டே இருக்கும். அதனால் தான் எனக்கு இப்படிப்பட்ட உணர்வுகள் எனக்குள் வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்தவர் மனிதர்களுக்காக இவ்வளவு பாடுகளை ஏற்று மரணத்தை ஏற்க வேண்டுமா? இப்படிப்பட்ட உணர்வு இருந்தால்தான் ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும். அவர் உயிர்த்தெழுதலின் நன்மையை அனுபவிக்க முடியும். அப்படிப்பட்ட உணர்வோடு இருந்தவர்கள் தான் உலகமெங்கும் சென்றார்கள். அவர்கள் அனைவரையும் சகோதரராக நினைத்தார்கள். அவர்களுக்குள் பிரிவினை இல்லை. ஒரு தகப்பனுடைய பிள்ளைகள் தனித்தனியாக இருக்கிறார்கள். ஆனால் தகப்பனுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள் என்ற உணர்வோடு இருப்பது போல தகப்பனுடைய கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும், தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று இருக்கிறார்களே, அப்படி இருந்தார்கள். உலகமெங்கும் சென்றார்கள். நாம் இன்னும் பார்த்தால் அதே அதிகாரத்திலே சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோடே எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும். கடுமையான வார்த்தை இந்த வசனம், கடுமையான வசனம். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு, மனிதர்களே, கிறிஸ்தவர்களே, ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்கிறீர்களே, சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல், இனி ஒரு பலி இல்லையப்பா, இனி ஒரு பலி இல்லையம்மா. ஒரு தடவைதான் பலி செலுத்தப்பட்டது. உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் படைத்தவருடைய குமாரன் ஒரு தடவைதான் பலியாக்கப்பட்டிருக்கிறார். அடுத்து அவர் எப்படி வருவார்? நியாயம் தீர்க்கிறவராக வருவார். அப்பொழுது எப்படி இருக்கும் நிலைமை? நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோடே எதிர்பார்க்குதலோ. மத்தேயுவால் எழுதப்பட்ட சுவிசேஷத்திலே இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே முப்பதாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, புலம்புவார்கள் என்று சொல்லி. அப்படிப்பட்ட புலம்பல், பயத்தோட புலம்புகிற நிலைமை ஏற்படும். நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோடே எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கனியுமே இருக்கும். அதற்கு பின்பாக ஒரு வசனம் இருபத்தி ஒன்பது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாய் இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இயேசு கிறிஸ்து என் பாவத்தை மன்னித்து விட்டார். வேத வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரனாய் இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். எதை யோசித்து பார்க்க வேண்டும்? துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மை உள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அதனால் இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே உயிர்த்தெழுந்தார், இனி கவலை இல்லை என்று சந்தோஷப்பட வேண்டிய நாளிலே ஆண்டாண்டு காலமாக இப்படியே சொல்லிக் கொண்டிருக்கிற மனிதர்களே, என் பேரை சொல்லி சொல்லிக் கொண்டிருப்பவர்களே, நான் எதற்காக மரித்தேன், நான் எதற்காக உயிர்த்தேன் எண்ணிப்பார். இல்லை என்றால் இந்த வசனங்களில் சொல்லப்பட்டதான் நடக்கும். அதனால் மனிதர்களே, நியாய தீர்ப்பு நாள் வருவதற்கு முன்பாக துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மை உள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேர தயாராகுங்கள். அப்பொழுதுதான் அவர் மரித்து உயிர்த்தெழுந்ததால் நமக்கு கொடுத்திருக்கிறாரே. பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணி இருக்கிறபடியால் என்று அந்த உண்டு பண்ணி இருக்கிறாரே, புதிதும் ஜீவனமான மார்க்கத்தில் நாம் பிரவேசிக்க முடியும், பிரவேசிக்க முடியும். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்றாரே, அந்த வழியில் பிரவேசிக்க முடியும். அதனால் இந்த உயிர்த்தெழுதல் நாளிலே இதை எண்ணி பார்க்க வேண்டும். நமக்காக உயிர்த்தெழுந்திருக்கிறார். மாம்சமான திரையின் வழியாய் நமக்கு புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். தனக்கென்று பரிசுத்த ஜாதியாக தெரிந்தெடுத்து இஸ்ரவேலருக்கு கொடுக்காத அந்த உரிமையை, இஸ்ரவேலின் பதினோரு கோத்திரத்தாருக்கு கொடுக்காத உரிமையை அவரை நாடி வருகிற உலகத்திலே உள்ள எந்த மனிதனும் எந்த மனிதனுக்கும் கொடுத்திருக்கிறார். உணர வேண்டும். உணர்ந்தால்தான் உயிர்த்தெழுதலின் நன்மையை நாம் அனுபவிக்க முடியும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்த இந்த நாளிலே இந்த சத்திய உண்மைகளை உணர்வோம், அவருக்குள் நிலைத்திருப்போம். இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே பிதாவாகிய தேவனுடைய அன்பும் நமக்காக ஜீவனை கொடுத்து மரித்து உயிர்த்தெழுந்திருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் இரக்கமும் இதை கேட்கிற யாவரையும் நிரப்பி வழிநடத்துவதாக, அப்படியே ஆகுவதாக. ஆமென். அல்லேலூயா.